அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய தேவைகளை ஒவ்வொன்றாக நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நாம் விரும்பக்கூடிய மனிதர்களுடைய அன்பை அடைந்து கொள்ளக்கூடிய, இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த செலவாத்தானது யா வதூது சல்லி அலா முஹம்மதி வாலிஹி வாஸ்ஹாபிஹி இன்னக ரஹீமுன் வதூத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்பானவனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் செலவாத்தை பொழிவாயாக. நிச்சயமாக நீயே இரக்கமுடையோனும் அன்பானவனுமாக இருக்கின்றாய். எவ்வளோ சிறந்த பொருளை கொண்ட ஒரு செலவாத்தா இருக்கு பாருங்க. இந்த செலவாத்தை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகுது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நம்ம இந்த செலவாத்தை ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்ம விரும்பக்கூடிய மனிதர்களுடைய அன்பு நமக்கு இலகுவாக கிடைக்குது. அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையில, இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில, இன்னும் நட்புகளுக்குள்ள, இன்னும் உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கி யாரை நீங்கள் விரும்புகிறீங்களோ அவங்களுடைய அன்பு உங்களுக்கு இலகுவாக கிடைக்குது. அதாவது இந்த செலவாத்தை நம்ம ஓத ஆரம்பித்தாலே அல்லாஹ் நம் மீது அன்பு கொள்கிறான். ஏன்னா இந்த செலவாத்துக்கு பேரே யா வதூத், அன்பானவனே அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு செலவாத்து அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செலவாத்தை நம்ம ஓதுறோம் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. அவருடைய அன்பு நமக்கு கிடைக்கும் போது எல்லா மனிதர்களுடைய அன்புமே நமக்கு இலகுவாக கிடைக்குது. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய உள்ளத்தை உங்கள் மீது அன்பு கொண்ட உள்ளமாக திருப்புவான். நிச்சயமாக இதுவரைக்கும் உங்களை வெறுத்து ஒதுக்கி இருந்தால் கூட இனிமே உங்களை தேடி அவங்களே வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த செலவாத் ஒரு அன்பான செலவாத், அன்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு செலவாத். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஷாபானுடைய வியாழக்கிழமையில நம்ம இருக்கோம். இந்த நாளை நம்ம அதிக அளவில் அமல்கள் செய்யக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு மக்ரீபில் தொடங்கி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இஷா வரைக்குமே நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த செலவாத்தை நீங்கள் 33 முறை நீங்கள் எண்ணிக்கை குறையாமல் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்கள் தேவைகள் குறித்து அனைத்தையுமே கேளுங்க. ஏன்னா நம்ம செலவாத்தை ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூல் ஆகுது. இன்னும் நம்ம ஒரு முறை செலவாத்தை சொன்னாலே நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் நம்ம செலவாத்தை சொல்ல ஆரம்பித்தாலே மலக்குகள் நமக்காக துவா செய்யறாங்க. இதை விட வேற என்ன சிறப்பு வேணும்? அதுவும் இது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு செலவாத்து அப்படின்னு சொல்லப்படுது.
எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபிலிருந்து நீங்கள் ஒரு 5 நிமிடம் செலவு செய்து இந்த செலவாத்தை நீங்கள் ஓதி முடிங்க. கண்டிப்பாக அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய தேவைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக எப்படி இலகுவாக நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களால் கவனிக்க முடியும். இன்னும் நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த நபருடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க இது வரைக்கும் உங்களை எந்த அளவுக்கு வெறுத்து ஒதுக்கி இருந்தாலும் சரி, உங்களை திரும்பி பார்க்காம இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, அவங்கள நினச்சி நீங்கள் ஓத ஆரம்பித்தா கண்டிப்பாக அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்தை மாற்றுவான். நிச்சயமாக உங்கள் மீது அவங்க அன்பு கொள்வாங்க. இன்னும் யாவதூத் அப்படின்னு அல்லாஹ்வை நம்ம அன்பானவனேன்னு அழைக்கும் போது நம்முடைய தேவைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி அல்லாஹ் மிக எளிதாக நமக்கு நடத்தி தருவான். இன்னும் இந்த செலவாத்தை ஓத ஆரம்பித்தாலே அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த ஒரு செலவாத்தை ஓதுறதின் காரணமாக பலவிதமான சிறப்புகள் நமக்கே தெரியாமல் நமக்கு கிடைக்கும். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அறியாத வகையில் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தஆலா நமக்கு சிறப்புகளை ஏற்படுத்தி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் ஓத தொடங்குங்க. உங்ககிட்ட உங்கள் குடும்பத்தில் யாராவது பேசாமல் இருந்தாங்க அப்படின்னா 33 முறை இந்த செலவாத்தை ஓதி தண்ணீரில் ஊதி அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உடனடியாக அவங்களுடைய குணம் மாறும். இன்னும் அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகள், சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் பெரிய குழந்தைகளாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த முறையில் தண்ணீரில் ஊதி நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா மாற்றுவான். எனவே இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை ஓதி அல்லாஹ்வினுடைய அன்பையும் இன்னும் நாம் விரும்பக்கூடிய நபரின் அன்பையும் அடைந்து கொள்ள, இன்னும் நம்முடைய அனைத்து தேவைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.